ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னாக்கா, இன்றைக்கி வந்து குருவாயூரப்பனையும் உடுப்பி கிருஷ்ணரையும் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். எதேச்சையாக தான் வந்து இந்த உடுப்பி கிருஷ்ணரும் குருவாயூரப்பனும் குழந்த மாதிரி தானே இருக்காங்க, இவங்களை பற்றி படித்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா ரெண்டு பேருமே கிருஷ்ணனால தான் இந்த பூமிக்கு வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு குருவாயூரப்பன் எப்படி வந்தார் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? குருவாயூரப்பன் வந்து கிருஷ்ணர் வந்து கிருஷ்ண அவதாரம் முடிஞ்சு போகும்போது உத்தவர் வந்து உங்களை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாது அப்படின்னாராம். அவதாரம் முடிஞ்சதுமே போகிறது தானே முறை அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் சொன்னாராம். இருந்தாலும் உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியாது, நீங்கள் வந்து இந்த பூலோகத்துக்கு வந்து ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதுமே கிருஷ்ணர் வந்து பாதாள அஞ்சனம் அப்படிங்கிற மையினால் செய்யப்பட்ட சிலை தான் இந்த குருவாயூரப்பன் சிலை. இதை வந்து துவாரகை அழியும் போது இதை வந்து குரு பகவான் கிட்ட கொடு அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமேட்டு வாயுவினால் அந்த புயல் அடிக்கப்பட்டு துவாரகை முழுகும் போது குருவும் வாயுவும் இந்த பரசுராமருடைய உதவியினால் சிவபெருமான் ஆட்சி செஞ்சிட்ருக்கிற இந்த கு ஊரில் ப பிரதிஷ்டை பண்ணாங்க. அதனால தான் இந்த ஊருக்கு வந்து குருவாயூர் அப்படின்னு சொல்லி பேர் வந்தது. இதே மாதிரியே வந்து உடுப்பியில் இருக்க ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து மத்வாச்சாரியாரால் பிரதிஷ்டை பண்ணவர். எப்படி அப்படின்னாக்கா, ருக்மணிக்கு வந்து ரொம்ப ஆசையாக இருந்ததான் கிருஷ்ணர் வந்து குழந்தையா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே விஸ்வகர்மா கிட்ட சொன்னதுமே அவரும் வந்து சால கிராமத்தால் ஆன இந்த கிருஷ்ணர் சிலையை செஞ்சு கொடுத்தாராம். துவாரகை அழியும் போது அந்த தண்ணியில் அந்த கடலில் வந்து இது மிதந்து வரும்போது இது வந்து மத்வாச்சாரியார் கையில் கிடச்சிருக்கு. அவர் வந்து இந்த இடத்துல வந்து இந்த சிலையை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்படி தான் குருவாயூரப்பனும் உடுப்பி கிருஷ்ணனும் வந்தாங்க. சரி, குருவாயூரப்பன் எப்படி இருப்பார்? நான்கு கைகளோடு இருப்பார். சங்கு, சக்கரம், கதை, தாமரையோட காட்சி கொடுப்பாரு. உடுப்பி கிருஷ்ணன் வந்து ஒரு கையில் மத்தோடையும் மறு கையில் வெண்ணையோடையும் காட்சி கொடுப்பாரு. ரெண்டு பேருமே பக்தர்களுக்காக நிறைய திருவிளையாடல்கள் பண்ணியிருக்காங்க. நாராயண பட்டத்திரியால் எழுதப்பட்ட ஸ்ரீ நாராயணியம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். எப்படி அப்படின்னாக்கா, வியாசர் வந்து மகாபாரதம் எழுதுனதுமே அவருக்கு திருப்தி ஆகலையாம். உடனே நாரதர் வந்து ஸ்ரீமத் பாகவதம் எழுத சொன்னாராம். அந்த ஸ்ரீமத் பாகவதத்தோட சாரம் தான் இந்த நாராயணியமாக. இதை வந்து நாராயண பட்டத்திரி எழுதும் போது அவருக்கு ரொம்ப வயிற்று வலியாக இருந்ததாம். இதை எழுதி முடித்ததுமே கிருஷ்ணர் வந்து அவருடைய வயிற்று வலியெல்லாம் தீர்த்துட்டாராம். கனகதாசர் அப்படிங்கிறவர் வந்து கோவிலுக்குள்ளார போக முடியாது அப்படின்னு சொல்லி அவரை தடுத்துட்டாங்க. அதனால் அவருக்காக வந்து அந்த செவுத்தையே உடச்சி உடுப்பி கிருஷ்ணன் காட்சி கொடுத்துருக்காரு. இன்றைக்கி நாம் போனாலும் நவத்வாரம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒன்பது ஓட்டை இருக்குது. அந்த ஓட்டை வழியாக தான் நம்ம கிருஷ்ணரை பார்க்க முடியும். குருவாயூரப்பனை பற்றி நாராயண பட்டத்திரி எழுதிய பாடல்கள் வந்து ஸ்ரீ நாராயணியம் அப்படின்னு சொல்லி போற்றப்படுது. அதே மாதிரி மத்வாச்சாரியர் வந்து உடுப்பி கிருஷ்ணரை பற்றி பாடின பாடல்கள் எல்லாமே துவாதச ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லி பாடப்படுது. குருவாயூரப்பன் பல வடிவங்களில் காட்சி கொடுக்குற மாதிரி உடுப்பி கிருஷ்ணரும் பல வடிவங்களில் காட்சி கொடுப்பாராம். இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நவரா நவராத்திரி ஒன்பது நாட்கள்லையுமே அவர் வந்து தாயாராக காட்சி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக. இந்த ரெண்டு கோவில்லையுமே நம்ம போய் தீர்த்தமாடி இங்கே இருக்கிற பகவானை வழிபட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு இருக்கிற தீராத நோயெல்லாம் தீர்ந்துடும் அப்படிங்கிறது ஐதீகம்.
ஒரு குழந்த கையில் ஒரு பொருள் வச்சுருக்கும் போது அதை நம்ம கேட்டோம் அப்படின்னாக்கா அது கொடுக்காது. அதுக்கிட்ட கெஞ்சி கொஞ்சி கேட்டோம் அப்படின்னாக்கா உடனே அது சந்தோஷமாக நம்மக்கிட்ட கொடுத்துட்டு நம்மளை பார்த்து சிரிக்கும். அதே மாதிரி இந்த ரெண்டு குழந்தைங்கக்கிட்டையும் நம்மளுக்கு வேணுங்கிற வரங்கள் எல்லாம் கேட்டோம் அப்படின்னாக்கா அந்த குழந்தையும் சிரிச்சுக்கிட்டே கொடுத்துரும். யாருக்கும் எந்த விதமான நோய் நொடியும் இருக்கக்கூடாது, எப்போவுமே எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு குட்டி குழந்தைங்களையுமே வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.